I welcome you to the channel Sen Talks. English tenses மொத்தம் டுவெல் டென்சஸ் இருக்குது. அதில் முக்கியமான நாலு டென்சஸை இந்த வீடியோவில் மாடல் சென்டென்சஸ் மூலமாக லேர்ன் பண்ண போகிறோம். இப்போ we are being instructed by the principal. இந்த வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. Before that we are going to cover only these four tenses in this video. Simple present, simple past, present continuous, present perfect. Simple present tenseல என்ன ரூல் அப்ளை பண்ணணும்? நிகழ்கால நிகழ்வுகளை குறிக்கிறது Simple Present tense. அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்கிறத குறிக்கிறப்ப ப்ரெசன்ட் டென்ஸில் தான் குறிப்பிடணும். உலக உண்மைகள், பொதுவான கருத்துக்களை சொல்கிறப்ப Simple Present டென்ஸில் தான் சொல்லணும். அதே மாதிரி வழக்கமான நிகழ்வுகள், வழக்கமாக நடக்கிற விஷயங்களை Simple Present டென்ஸில் சொல்லணும். இதில் ஒரு ரூல் இருக்குது, முக்கியமான ரூல். சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் சேர்க்கணும், இல்லைனா இஎஸ் சேர்க்கணும். ப்ளூரல் வந்தால் வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. இதை எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த டென்ஸ் Simple Past tense, கடந்த கால நிகழ்வுகள். ஒரு செயல் நடந்து முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை Simple Past டென்ஸில் சொல்லலாம். ஓகே, ரொம்ப நாட்கள், ரொம்ப வருடங்கள் ஆயிடுத்து அப்படின்னா அதை Simple Past டென்ஸில் தான் சொல்லணும். வேர்போடைய பாஸ்ட் ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த டென்ஸை நம்ம யூஸ் பண்ண முடியும். அதாவது ஈட் அப்படிங்கிற வேர்புக்கு பாஸ்ட் ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் Present Continuous tense, நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு. இமீடியட் பாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிச்சு, இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். ஓகே, அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கும் செயல்களை குறிக்கிறப்ப Present Continuous tense use பண்ணுவோம். அதுக்கு பி வேர்ப்ஸ் is use பண்ணுவோம், இல்லைன்னா ஆர் யூஸ் பண்ணுவோம். Is singular, R plural. வேர்போட ING சேர்ப்போம். அதே மாதிரி Present Perfect tense, நிகழ்காலத்தில் தற்போது நடந்து முடிந்தது. ஓகே, ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே நடக்கிற விஷயங்களை Present Perfect டென்ஸில் சொல்லலாம். இதுக்கு ஹேஸ் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா have use பண்ணணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதாவது கிவ், கேவ், கிவன் இருக்கா, அந்த கிவன் தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த ஹேஸ், have இதை ஃபாலோ பண்ணி ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். அவுட்லைன் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். டீப் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா இதுக்கு முந்தின வீடியோவில் ஹேஸ் have பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களால் இந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this sentence. I usually like to drink coffee. இந்த வாக்கியம், இந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். கீழே நாலு டென்ஸ் நேம் கொடுத்துருக்கேன், அதில் எந்த டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். தென் மற்ற டென்சஸில் இந்த வாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லி பார்க்கணும். That is also very important practice பண்ணுறதுக்கு. ஓகே, வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த டென்ஸ் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
யூஸ்வலாக நடக்கிற விஷயங்களை சொல்கிறப்ப Simple Present டென்ஸில் தான் சொல்லணும். நான் வழக்கமாக காஃபி குடிப்பேன். ஓகே, இதை Present Continuous டென்ஸில் சொன்னால் எப்படி இருக்கும்? I am drinking coffee. Present Perfect டென்ஸில் I have drunken coffee. Simple Past டென்ஸில் எப்படி இருக்கும்? I drank coffee. Next sentence, we went to college by bus on Monday. இந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது? இதே சென்டென்ஸ் மற்ற டென்சஸில் இருந்தால் எப்படி இருக்கும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The answer is simple past tense. Went அப்படிங்கிற வேர்ப் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். Simple Present டென்ஸில் இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? We go to college. Okay, we go to college by bus. Present continuous டென்ஸில் இருந்துச்சுன்னா we are going to college. Present perfect டென்ஸில் இருந்துச்சுன்னா we have gone to college by bus. Next sentence, the participants have met the principal. இந்த வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. தென் மற்ற டென்சஸில் இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The participants have met the principal, present perfect tense. ஏன்னா have வந்திருக்கு, met அப்படிங்கிற pastparticiple வந்திருக்கு. Simple Present டென்ஸில் இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? The participants meet the principal. Simple present டென்ஸில் participants அப்படிங்கிறதுனால பன்மை, அதனால மீட்டோட எஸ் சேர்க்கக்கூடாது. Okay, present continuous tense, the participants are meeting the principal. Simple past tense, the participants met the principal. English model sentences பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Look at this next sentence, he has just now gone to market. இது எந்த டென்ஸில் இருக்குது? மற்ற டென்ஸில் இருந்தால் இந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He has just now gone, இப்போ தான் போயிருக்கிறார். ஸோ அந்த செயல் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதை Present Perfect டென்ஸில் சொல்கிறோம். Simple Present டென்ஸில் சொன்னோன்னா எப்படி இருக்கும்? He goes to market. He goes, G O E S, ஏன்னா ஹீங்கிறது சிங்குலர். Present Continuous டென்ஸில் இருந்துச்சுன்னா he is going to market. Simple past tense, he went to market. The farmers and the students are participating. இந்த வாக்கியம் எந்த டென்ஸில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. அதே மாதிரி இந்த வாக்கியம் மற்ற டென்சஸில் இருந்தால் எப்படி இருக்கும் அதையும் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
The farmers and the students are participating. விவசாயிகளும் மாணவர்களும் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றனர். அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அது present continuous tense. Simple present டென்ஸில் இருந்துச்சுன்னா இந்த sentence the farmers and the students participate. Okay, present perfect டென்ஸில் இருந்துச்சுன்னா the farmers and the students have participated. Simple past tense, the farmers and the students participated. Now look at the sentence. இந்த சென்டென்ஸ் மற்ற டென்சஸில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி இந்த டென்ஸுடைய நேம் என்ன? இந்த சென்டென்ஸ் இருக்கிற டென்ஸுடைய நேம் என்ன? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்க ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். They laughed loudly. Laughed அப்படிங்கிற வேர்டை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது Simple Past டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறது. Okay, the answer is simple past tense. இது Simple Present டென்ஸில் இருந்துச்சுன்னா இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? They laugh loudly. They laugh. Present continuous tense, they are laughing loudly. Present perfect tense, they have laughed loudly. Okay, இந்த மாதிரி வேறு வேறு டென்சஸில் சொல்லி பார்க்கணும். The movie was not very much interesting. இதனுடைய ஆன்சரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது, மற்ற டென்சஸில் இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதனுடைய எக்ஸசைஸ் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். இந்த நாலு டென்சஸும் நம்ம அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுற டென்சஸ். ஸோ இந்த எக்ஸசைசஸ் நல்லா பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.